பல இனிமையான பாடல்களை கேட்டால் பல பேருக்கு முதல்ல மனசுக்கு வருபவர் எஸ்.பி. பாலசுப்ரமணியம் தான். அவருடைய குரல்களால மெருகேறிய பாடல்கள் ஏராளம் ஏராளம். இத்தகைய சாதனை கலைஞனான spb அவருடைய குரல்ல முதன் முதல்ல பாடிய tamil பாடல் எது தெரியுமா? ஆயிரம் நிலவே வா என்கிற பாட்டுதான். எம்ஜிஆரின் அடிமை பெண் படத்துக்காக அவர் இந்த பாடலை பாடியிருக்கிறாரு. இந்த பாடல் உருவான பின்னணியில ஒரு பெரிய சுவாரஸ்யமான கதையே இருக்குங்க. ஆமா, ஒரு நாள் ஏவிஎம் ஸ்டுடியோவில் எம்ஜிஆர் தன்னுடைய பட விஷயமா ஆலோசனையில இருந்தப்ப கிட்ட இருக்கக்கூடிய செட்டுல தெலுங்கு பட பாடல் கம்போசிங் ஒண்ணு நடந்துட்டு இருந்திருக்கு. அதுல spb பாடிட்டு இருந்தாராம். அவரின் குரலை கேட்டு மெய் மறந்து போன எம்ஜிஆர், யாருப்பா இவ்வளவு அழகா பாடுறது அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. அது spb அப்படின்ட்டு அங்க இருக்கக்கூடியவங்கெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. எஸ்பிபியை நேர்ல கூப்பிட்டு சந்தித்த எம்ஜிஆர் ரொம்ப அன்போடையும் உற்சாகத்தோடையும் என் படத்துக்கு கட்டாயமா ஒரு பாடல் பாடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எஸ்பிபிக்கு இது எவ்வளவு பெரிய வாய்ப்பாகவும் வரமாகவும் இருந்திருக்கும்ல. இதை வந்து அவர் ரொம்ப சந்தோஷமா எடுத்துட்டு இருக்காரு. தமிழ்ல என் முதல் பாடலே எம்ஜிஆருக்கா அப்படின்ற ஆச்சரியமும் மகிழ்ச்சியும் கலந்து அவருடைய உள்ளம் அப்படியே வந்து பயங்கர மகிழ்ச்சியில துள்ளி குதிச்சிருக்கு. ஆனா பாருங்களேன், அதே சந்தோஷத்துல அவர் வீட்டுக்கு போயிருக்கிறாரு. கொஞ்ச நேரத்திலே திடீர்னு அவருக்கு டைஃபாய்டு ஃபீவர் வந்திருக்கு. உடம்பு ரொம்ப மோசமாயிட்டு இருக்கு. அவருக்கு ஓய்வு தேவைப்படும் அளவுக்கு அவர் சோர்வா இருந்திருக்கிறாரு. இதனால எம்ஜிஆர் படத்துக்கு அவர் பாட வேண்டிய அந்த முக்கியமான பாடலை பாட முடியாமல் போயிடுச்சு. எம்ஜிஆருக்கு பாட்டு பாட முடியலேன்ற சோகத்துல இருந்திருக்கிறாரு spb. அப்போதான் எம்ஜிஆரிடமிருந்து ஒரு செய்தி வந்திருக்கு. நீ ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம் spb, இந்த பாடலை நீ தான் பாட போற. உனக்கு உடம்பு சரியாகும் வரை காத்திருந்து அந்த ரெக்கார்டை வச்சுக்கலாம், நீ ஒன்னும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு எம்ஜிஆர். இப்படி எஸ்பிபியின் இசை பயணத்தை தமிழ்ல தொடங்கி வைத்த பாடல் தான் எம்ஜிஆரின் அடிமை பெண் படத்துல வந்த ஆயிரம் நிலவேவா பாடல். எஸ்பிபிக்காக எம்ஜிஆர் சுமார் ரெண்டு மாசங்கள் காத்திருந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் ரெக்கார்ட் செய்யப்பட்டு இந்த பாடல் இன்று வரை tamil சினிமாவுல ரசிகர்கள் மனங்கள்ல நீங்காத இடம் பிடிச்சிருக்கு. பாருங்களேன், ஒரு கலைஞனுக்கு வாய்ப்பு கிடைக்கணும்னா எந்த வழியிலும் எப்படியாவது கிடைச்சிடும் அப்படின்றதுக்கு spb சிறந்த உதாரணம்.